Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கி கிளாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். யூடியூப்லேருந்து ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. அது உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்க்கு போகலாம். நம்ம 1 lakh subscriber milestone அடைஞ்சதுக்கு யூடியூப்லேருந்து வந்திருக்கு. இது unbox. Thank you, thank you so much. உங்களோட அன்பு ஆதரவுக்கு எனக்கு ஒரு பரிசு கிடைச்சிருக்கு. Thank you. இந்த அவார்டு கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். Thank you, thank you so much. மென்மேலும் நான் வளர்கிறதுக்கு உங்களோட ஆதரவு என்றைக்கும் எனக்கு தேவை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய டவுட்ஸ் வந்து நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய். ரொம்ப அதிகமாக தேவை. நீங்கள் வெறும் கிளச்சை ஹோல்ட் பண்ணுங்கள், அப்படி அழுத்தி இப்போ மறுபடியும் ரிலீஸ் பண்ணுங்கள். இது எதுக்குன்னா வேகத்தடையில் வேகமாக போகாமல் இருக்கிறது. மெதுவாக எடுங்க, கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ், ஒன் மோர். உங்கள் ரோடை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் பெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்பீட். Okay, clear. இப்போ நம்ம தைரியமாக போகலாம், ஒன்றும் இல்லை, பயப்பட தேவை. இந்த லெஃப்ட் மிரரை பார்த்துக்குங்க, கொஞ்சம் ரைட் எடுங்க. ரைட் ரைட், அப்படி ரைட் எடுத்தால் தான் மிரர் கிளியராக தெரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா லெஃப்ட்டு பொறுமையாக வாங்க, தூரமாக கவனிச்சுட்டே கொஞ்ச நேரம் யூட்டர்னா இல்லை தெருவான்றதை பாருங்க. ஓகே, இப்போ லேசாக ஸ்பீட் கொடுங்க. அவர் லெஃப்ட் வளைக்க நிப்பாட்ட போகிறாருன்னு நினைக்கிறேன். நம்ம ரைட் மிரர் பார்த்துட்டு அந்த லைனை எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்டடி, 4 4 4 ரொம்ப ஓகே. இதில் வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? க்ளீனாக வருது. ஆனால் அடிக்கடிக்கு உங்கள் ஃபோக்கஸ் உங்களால் ஷார்ட்டாக கொண்டு வரதை உங்களால் உணர முடியுதா? ஷார்ட்டாக வரும்போது தான் steering இல் மிஸ்டேக் வர்றது தெரியுதா? அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி லாங்காக கவனிக்கிறதுல அதிகமான கவனம் கொடுங்க. ஓகே, இப்போ வண்டி நிற்கவும் வேண்டாம், லைட்டாக மூவிங்லேயே வச்சுக்கலாம். இந்த இடம் போதும். இன்னும் கொஞ்சம் இடங்க. இந்த பெண்ட் அப்படியே இருக்கட்டும், யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் இண்டிகேட்டர் போட்டுருக்கிறதுனால தைரியமாக போகலாம். ஓகே, எதிர் ரோட்டில் யாராவது வராங்களா? யாரும் இல்லை. இப்போ இந்த பேரிகார்டை கிராஸ் ஆன பிறகு turn right, full turn. Okay, அப்படியே இருங்க.
சீட்டு உங்களுக்கு கன்வெர்ட்டாக இருக்கா? கிளச்சை அழுத்தி பாருங்கள். கால் எட்டுதுங்களா? ரொம்ப முன்னாடியே வேண்டாம். Okay, right. இப்போ கிளச்சை அழுத்தி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு first gear, hand brake release. Okay, இப்போ மூவிங் பாயிண்ட்டை ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் கவனித்து எடுங்க. டைம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக. அதுக்கு பிறகு கொஞ்சமாக நீங்கள் ரைட் எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு பிறகு ஆக்சிலேட்டரை படிப்படியாக. ஓகே, நெக்ஸ்ட் முதல்ல கிளச். அதை செய்யாமல் நம்ம கை கொண்டு வரக்கூடாது. செகண்ட் போடுங்க. கிளச்சை எடுங்க, முழுமையாக எடுத்துட்டு இப்போ ஆக்சிலேட்டர். எப்போவுமே கியர் போடுறோம் அப்படின்னா முதல்ல நமக்கு ஞாபகம் வர வேண்டியது கிளச்சு தான். ஒரே ஸ்பீட், லாங் ஃபோக்கஸ், கொஞ்சம் ஸ்டடி, நேர் பாயிண்ட். ஓகே, நெக்ஸ்ட் கிளச் முதல்ல பாருங்கள். கொஞ்சம் கை தான் வேகமாக வருது, அதை அப்படியே மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும். போகிற வரவங்கள பார்க்குறீங்க, உங்கள் ரோடை கவனிங்க, உங்கள் ரோடில் ஸ்டடியாக போகலாம். கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஒரே ஸ்பீடு அந்த லாரிக்கு பக்கத்தில் நமக்கான ரோடை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ஸ்டடியாக நேராக பிடிங்க. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணால் போதும், நல்லா long focus. Okay, slow clutch, fourth கிளச்சை எடுத்துட்டு முழுமையாக எடுங்க. steering பாருங்கள், உங்கள் பார்வை இங்கே லாக் ஆகிருக்கு. நான் சொல்கிறது தூரமாக, நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ அந்த பக்கம் வண்டி அதிகமாகவே இழுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அனாவசியமாக கிட்டையோ இல்லை போகிற வரவங்களையோ பார்க்குறத அவாய்ட் பண்ணி.
சரியாக இருக்குது, அப்படியே போங்க. உங்கள் ஆஃப் ரோடை மட்டும் மெயின்டைன் பண்ணால் போதும். இப்படி ஸ்டடியாக போகலாம். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட். அதேமாதிரி steering ரொம்ப இறுக்கமாக பிடிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. ரொம்ப சாயுது பாருங்கள், அந்த பேலன்சிங் கவனிச்சிங்க. ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே செய்யுங்க. ஸ்பீடு குறையும் போது என்ன ஆகும்னா அந்த ஸ்டேரிங்கோட டேர்னிங் பாயிண்ட் வந்து மாற ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ரைட், லெஃப்ட்டு ரொம்ப சுகுராக இருக்குது. அதாவது நீங்கள் பார்க்குறது, நான் இப்போ உங்களுக்கு ஒரு அடையாளம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கார் ஒன்று ஒயிட் கலர் கார் போகிறது இல்லை, அங்கே ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். இங்கே வண்டி எப்படி போகுதுன்னு உங்களுக்கு தானாகவே புரியும். ஆனால் எதிர் வர வண்டியை பார்க்கக்கூடாது, நம்ம ஆஃப் ரோடை மட்டும். அது என்ன ஆகிடுதுன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிங்க வரும்போது உங்கள் டைவர்ஷன் கிட்ட வந்துடுது. அதை லாங்காகவே கவனிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓகே, இதற்கு வர வர பார்க்காம உங்கள் ரோட ஸ்டடி நியர் பாயிண்ட். இந்த இடது கை கொஞ்சம் மேலே போயிடுதுன்னு நினைக்கிறேன். மேலே தூக்குறதுனால பாருங்கள் வண்டி ஓவராக லெஃப்ட் வருது. உங்கள் கையை சரிசமமாக நேருக்கு நேராக வைங்க. இதுதான் நேர் பாயிண்ட்ன்றது க்ளீனாக நமக்கு புரியும். இப்போ போகலாம். ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் ரோடை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் லெஃப்ட்டு சாயுது, இன்னும் கம்மியான அட்ஜஸ்ட்மெண்ட். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச். அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுட்டு பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்கள், கொஞ்சம் ஹெவியாக. இப்போது லூஸ் பண்ணிவிட்டுங்க, முழுசாக பிரேக்கை விட்டுருங்க. செகண்ட் கியர் மாற்றிட்டு தான் கிளச் எடுக்கணும். அது வரைக்கும் கிளச்சை அப்படியே பிடிங்க. நியூட்ரல் தள்ளி கீழே போட்டுட்டு கிளச்சை ஸ்லோவாக எடுங்க. ஸ்லோவாக ஹோல்ட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ நமக்கு ஸ்பீடு அதிகமாக வேண்டாம், வண்டி நேராக தான் போகுதா அப்படின்றத அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் ரைட்டாக ஓவர் தான், இது ஓவர். ரைட் வந்து நம்ம இங்கே ஃபோக்கஸ் பண்ணி வளைக்கிறத விட தூரமாக ஃபோக்கஸ் பண்ணி வளைங்க. அந்த வண்டி நம்ம ரோடை ஏறி வருது, நம்ம கொஞ்சமாக ஒதுங்கினா போதும், ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இப்போ நீங்கள் வெறும் கிளச்சை ஹோல்ட் பண்ணுங்கள்.
அப்படி அழுத்தி இப்போ மறுபடியும் ரிலீஸ் பண்ணுங்க. இது எதுக்குன்னா வேகத்தடையில் வேகமாக போகாமல் இருக்கிறதுக்கு. மெதுவாக எடுங்க, கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ். அந்த கடைசியில் ஒரு க்ரீன் கலர் போர்டு தெரியுதா? வண்டி பாருங்கள் எங்கே இப்போ எங்கே போயிட்டுருக்கு பாரு. இதை நீங்கள் கை மாற்றி வளைக்கிறீங்க. நான் சொல்கிறது கை ஒரே இடம் வச்சு வளைச்சிங்கன்னா இவ்வளோ வளைச்சிருக்கோம், மறுபடியும் அதை நேராக்கணும்னு தோணும். இப்போ ஆக்சிலேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக. Okay, ready, slow, clutch, third, second to third. கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. இப்போ உங்கள் ஃபோக்கஸ் எங்கே இருக்குது?
போர்டில் சார்.
போர்டை பார்த்த மாதிரி தெரியலையே.
அந்த நடுவில் வந்துட்டு சார்.
ஃபோக்கஸ் வந்து இந்த மாதிரி ஷார்ட்டாக ஓரமாக நிற்கிறவங்களையோ இல்லை சைடில் போகிறவங்களையோ நம்ம கவனிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். Focus long. நமக்கு ஹார்ஷான ஸ்பீடு வேண்டாம், ஒரு மீடியமாக வச்சுக்கிட்டு அந்த ஷேப்பை கரெக்டாக பெண்ட் பண்ணுங்க. லாங் ஃபோக்கஸ், கொஞ்சம் டர்ன், இன்னும் கொஞ்சம் இந்த தேர்ட்லேயே போகலாம். அப்போ தான் இந்த டேர்னிங்கும் கரெக்டாக வரும். Horn one more. உங்கள் ரோடை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் பெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்பீடை லைட்டாக கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன்னா எதிர்க்க அந்த வண்டிங்க ஏதாவது வருதான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரோடு கிளியராக? Okay, clear. இப்போ நம்ம தைரியமாக போகலாம், ஒன்றும் இல்லை, பயப்பட தேவையில்லை. இந்த லெஃப்ட் மிரரை பார்த்துக்குங்க, கொஞ்சம் ரைட் எடுத்து, ரைட் ரைட், அப்படி ரைட் எடுத்தால் தான் மிரர் கிளியராக தெரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா லெஃப்ட்டு பொறுமையாக வாங்க, தூரமாக கவனிச்சுட்டே ஸ்பீடை லைட்டாக கொடுங்க. இப்போ யாரும் இல்லை, லெஃப்டில் யாரும் இல்லை. உங்கள் ஃபோக்கஸ் லாங், ஒரே ஸ்பீடாக. ஸ்பீட் ரொம்ப மைன்யூட்டாக இருக்கட்டும், கவனமாக இருக்கட்டும். இந்த பெண்டு அதே மாதிரி போகிற வரவங்க யாராவது டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அந்த கார் வளையுது, ஸ்லோ பண்ணுங்கள் கொஞ்ச நேரம். யூட்டர்னா இல்லை தெருவான்றதை பாருங்கள். ஓகே, இப்போ லேசாக ஸ்பீட் கொடுங்க. அவர் லெஃப்ட்டு வளைக்க நிப்பாட்ட போகிறாருன்னு நினைக்கிறேன். நம்ம ரைட் மிரர் பார்த்துட்டு அந்த லைனை எடுத்துக்கலாம் கொஞ்சமாக. ஸ்டடி, போதும் போதும் போதும், ரொம்ப வேணாம். இதெல்லாம் செய்யும்போது உங்கள் ஃபோக்கஸ் கொஞ்சம் லாங்காக வச்சுட்டு செய்யுங்க. ஓகே, இப்போ நம்ம லெஃப்டில் வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒரு மணல்லாம் கொட்டி வச்சுருக்காங்களா அந்த இடத்துல லெஃப்ட்டு மிரர் இண்டிகேட்டர் போட்டுங்க. லெஃப்ட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு, அது ரைட்டு, இது லெஃப்ட். இப்போ என்ன பண்ணுங்கள், கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த செங்கல்லாம் இருக்கு இல்லையா அந்த இடத்துல
ஆமாங்க.
கொஞ்சமாக போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பின்னாடி வேறு யாராவது இருக்காங்களான்னு கவனிச்சுட்டு கொஞ்சமாக நீங்கள் பிரேக்கை லைட்டாக அப்ளை பண்ணுங்கள்.
ஒரு பைக்.
கிளச்சை அப்படியே பிடிச்சிக்கிட்டே, கிளச் கொஞ்சம் கூட எடுக்க வேண்டாம். மெதுவாக சுத்தமாக நின்ன பிறகு இப்போ நம்ம கியரை நியூட்ரல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கிளச்சை எடுங்க, அதுக்கு பிறகு பிரேக் எடுங்க. ஓகே, இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா? க்ளீனாக வருது. ஆனால் அடிக்கடிக்கு உங்கள் ஃபோக்கஸ் உங்களால் ஷார்ட்டாக கொண்டு வரதை உங்களால் உணர முடியுதா?
எஸ்.
ஷார்ட்டாக வரும்போது தான் steering இல் மிஸ்டேக் வர்றது தெரியுதா?
ம்.
அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி லாங்காக கவனிக்கிறதுல அதிகமான கவனம் கொடுங்க. ஓகே, இப்போ இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இங்கேருந்து இந்த பேரிகார்டை கிராஸ் பண்ணி அந்த பேரிகார்டுக்கு பக்கத்துலேயே வழி இருக்குது, ரைட்டில் you turn பண்ணிவிட்டு இந்த ரோடுக்கு வரப்போகிறோம். கிளச்சை அழுத்திட்டு ஃபஸ்ட் கியரை போட்டுருங்க. இப்போ நமக்கு கியர் மாற்ற வேண்டிய வேலை கிடையாது. அதே மாதிரி கிளச்சு மூவிங் பாயிண்ட்டை கவனித்து கிளச்சை ரிலீஸ் பண்ணிவிட்டு அங்கே யூ டர்னை மட்டும் நம்ம கவனித்தா போதும். பொறுமையாக கிளச்சை எடுத்துகிட்டு வாங்க. ஸ்லோவாக மிரர்லேயும் யார் வராங்கன்றதையும் பார்த்துக்கோங்க. ஸ்லோவாக எடுங்க, அந்த இடம் ஹோல்ட் பண்ணி எடுங்க, அவ்வளோதான். இப்போ அந்த பஸ் ஒன்று வருதா, அந்த பஸ்ஸு லாரி அவங்களும் போயிட்டோம்.
ஆமாங்க.
அதனால் என்ன பண்ணுங்கள், லைட்டாக அப்படி கிளச்சை அழுத்தி வேகத்தை, அதாவது வேகமாக போக விடாமல் தடுத்துக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரைட் இண்டிகேட்டர் போட்டுடு கீழே போட்டுட்டு லைட்டாக கிளச்சை எடுங்க. வண்டி நிற்கவும் வேண்டாம், லைட்டாக மூவிங்லேயே வச்சுக்கலாம். இந்த இடம் போதும். இன்னும் கொஞ்சம் எடுங்க. ஓகே, இப்போ அந்த லாரி போகிறதுக்கும் நம்ம வளைக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ போயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ரைட் எடுங்க. ரைட் ரைட், போதும். கொஞ்சம் ஸ்டடி. இந்த பெண்ட் அப்படியே இருக்கட்டும், யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் இண்டிகேட்டர் போட்டுருக்கிறதுனால தைரியமாக போகலாம். ஓகே, எதிர் ரோட்டில் யாராவது வராங்களா?
ம்.
யாரும் இல்லை. இப்போ இந்த பேரிகார்டு கிராஸ் ஆன பிறகு turn right, full turn. Okay, அப்படியே இருங்க. உங்கள் ஆஃப் ரோட்டில் வர மாதிரி ஸ்டடி பண்ணுங்க. உங்கள் ஆஃப் ரோடு அதை லாங்காக கவனிங்க. லாங் ஃபோக்கஸ், ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம், அதையும் கவனிங்க. ஓகே, இப்போ ஸ்டடி. steering கொஞ்சம் நீங்கள் கவனித்து பாருங்களேன். திருப்பி நிப்பாட்டில் திருப்பிக்கிட்டே இருக்கீங்க. ஒன்று ரைட்டு இல்லைன்னா லெஃப்ட்டு. அதாவது நமக்கு எவ்வளோ தேவைன்றதை இவ்வளோ திருப்பினீங்களா, கொஞ்ச நேரம் நிறுத்தி அதை கவனிங்க.
எவ்வளோ?
எவ்வளோ தேவைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ரைட்னா ரைட்டு திரும்பிக்கிட்டே இருக்குது, லெஃப்ட்னா லெஃப்ட்டு திரும்பிக்கிட்டே இருக்குது. அது எவ்வளோ தேவைன்றதை நிறுத்தி கவனிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் கிளச்சை முழுமையாக எடுத்துருங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
Okay, slow clutch second first போட்டிருந்தோம் நம்ம, இப்போ செகண்ட். என் பக்கம் என் பக்கம் என் பக்கம். ரைட். கிளச்சை ரிலீஸ். வண்டி கொஞ்சம் லெஃப்ட்டு போகிறது தெரியுதா? அது பாருங்கள், எவ்வளோன்னு தெரியாமலேயே வளைச்சிட்டிங்க. அதை நான் கவனித்து வளைங்கன்னு சொல்கிறேன். கிளச்சை எடுத்துட்டு இவ்வளோ போதும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ரைட்லேயும் இழுக்காது, லெஃப்ட்டும் போகாது. Okay, slow clutch, third neutral, அப்படி மேலே கிளச்சை எடுங்க. ஒரு லைன் அந்த பக்கம் போயிட்டோம், ஏன்னா அங்கே ஜேசிபி நிற்குது, நமக்கு ரோடும் இடைஞ்சலாக இருக்குது, கொஞ்சம் சென்டராக தான் போய் ஆகணும். இப்போ கிளச்சை எடுங்க. இப்போ நம்ம வேகத்தை கொடுக்கலாம். கொஞ்சம் வேகம், ஒரே ஸ்பீடாக, லைட்டாக லெஃப்ட் ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே. இது பாருங்கள், இது அதிகம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கையை தூக்கி மேலே வச்சு வளைக்கிறதுனால லாக் ஆகிடுது. பாருங்கள், லெஃப்ட்டு. உங்கள் ஃபோக்கஸ் லாங்காக இல்லை, அதை லாங்காக கவனிச்சுட்டு அந்த துல்லியமான அளவை கவனிங்க. இப்போ ஸ்பீடை கொடுக்கலாம். கொஞ்சம் ஒரே மைல்டான ஸ்பீட், இன்னும் கொஞ்சம். Okay, ready, slow clutch, 4 neutral, கீழே. கிளச்சை எடுங்க, முழுமையாக கிளச்சை எடுங்க. எடுத்துட்டு ஸ்பீடை இப்போ கொடுங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர், லெஃப்ட் லெஃப்ட். அந்த லெஃப்ட் ரைட் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், ஒரே ஈவனாக பாருங்கள். போயிட்டு அவர் பின் வாங்கிட்டாரு. இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம பாதி ரோடு வந்துடுவாங்க, வந்துட்டு பின் வாங்குவாங்க. அது நம்ம கவனிக்கலைன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் தான். தூரத்துலேருந்தே நம்ம டிசைட் பண்ணிக்கணும், அவரை கிராஸ் பண்ணலாமா வேண்டாமான்றது. நம்ம கிட்ட போய் அதை பண்ணணும்னா நமக்கும் அந்த மாதிரி பயம்தான் வரும், ஐடியா வராது. ஓகே, இப்போ ஸ்பீடு வந்து கொஞ்சம் லிமிட்டாக இருக்கட்டும். வண்டியை நம்ம ஒரு முறை நிறுத்தி முதல்லேருந்து எடுக்கலாம். இந்த டேர்னிங் முடிஞ்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுங்க, கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு லெஃப்டில் எங்கே நிற்கலான்றதை நீங்களே ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. லாங்காக கவனிச்சுட்டு, கை ரொம்ப மேலே வேண்டாம், கை அந்த பாதிக்கு பாதியில் கரெக்டாக வைங்க. ஓகே, நேர் பாயிண்ட்டு இருக்கா? இப்போ நீங்கள் ஸ்மூத்தாக பிரேக்கை அப்ளை பண்ணுங்க. கிளச் கொஞ்சம் கூட எடுக்க வேண்டாம், சுத்தமாக நிற்கட்டும். நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், மெதுவாக மெதுவாக மெதுவாக. அதுக்கு பிறகு கிளச் எடுங்க, அதுக்கு பிறகு பிரேக் எடுங்க. ஓகே, இப்போ நீங்கள் செஞ்சதில் வேறு ஏதாவது டவுட்? வண்டி லைட்டாக முன்னாடி நவருது பாருங்கள், கம்ப்ளீட் ஸ்டாப்.
ஆமாம் சார்.
அதுக்கு பிரேக்கில் நம்ம காலை வைக்கணும். ஏன்னா முன்னாடி டவுனோ இல்லை பின்னாடி டவுனோ இருந்தால் நவர ஆரம்பிச்சிடும். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
இல்லைங்க சார், இப்போதைக்கு.
நான் சொல்கிற அந்த ஃபால்ட்டெல்லாம் உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா?
ஆ எஸ் சார். ஃபோக்கஸ் வந்து கிட்ட இருக்குது.
அது அதிகமாகவே இருக்குது.
ஓகே.
அது உங்களால் ஃபோக்கஸ்
அந்த steering இது வந்து நான் கவனிக்காமல் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணேன்.
அதிகமாக வளைச்சிடுறீங்க. எனக்கு அது கூட ஓகே, அது கூட உங்களுக்கு வந்து நம்ம சீக்கிரமாக கற்றுக்கிட்டு புரிஞ்சிக்கலாம். ஆனால் ஃபோக்கஸிங் வந்து உங்களுக்கு ஷார்ட் ஆகிறதுனால பிரச்சனைகள் என்னன்னா, உங்களால் அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆக முடியாது. இப்போது இந்த டாடா ஏஸ் நிற்குது, இதுக்குள்ளவே உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியுதா, நீங்கள் அடுத்த வர வண்டியை சமாளிக்கிறதுக்குள்ளே வண்டி அங்கே ரீச் ஆகிடும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த டாடா ஏசியை விட்டுருங்க. முன்னாடி போகுது இல்லையா கார், அந்த அளவுக்கு லாங் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இதையும் ஃபேஸ் பண்ணலாம், அதையும் உங்களால் ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். அதனால் லாங்காகவே கவனிங்க. ஓகே, இப்போ நம்ம மறுபடியும் நம்ம வண்டியை எடுக்கலாம். கிளச், ஃபஸ்ட் கியர், கியர் கரெக்டாக வீந்திருக்கா? பொறுமையாக எடுங்க, லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஸ்லோவாக எடுங்க. நீங்கள் கொஞ்சம் ஆஃப் டர்ன் ரைட் எடுத்தாகணும், ஏன்னா உங்களுக்கு இடம் ரொம்ப கம்மியாக இருக்குது. டர்ன் ஃபாஸ்ட் அப்படியே இருக்கு. அதாவது மூவிங் ஸ்லோவாக இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். ஓகே, லெஃப்ட், அந்த ஜேசிபி வரைக்கும் பாருங்கள். கொஞ்ச நேரம் லெஃப்ட் அப்படியே அணைச்சி பிடிங்க. இப்போ அந்த இண்டிகேட்டரை ஆஃப் பண்ணிக்கலாம். Okay, study. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கூட்ட ஆரம்பிக்கலாம் படிப்படியாக. ஆனால் ஃபோக்கஸ் கிட்ட இருக்கா லாங்காக இருக்கா பாருங்கள். வண்டி கிராஸாக இருக்கிறது உங்களால் பார்க்க முடியுதா?
இப்போலாங்க. Yes sir.
அதை சரி பண்ணிங்க மெதுவாக மெதுவாக. Okay, slow clutch, second கிளச்சை எடுங்க. அதுக்கு பிறகு லேசாக வேகம், ஆனால் அந்த வேகம் ஏற விடாமல் பார்த்துங்க. சும்மா கொஞ்சம் அழுத்தி அந்த வேகத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நேர் நேர் நேர். ஓகே, கம்ப்ளீட்டாக ஸ்லோ. ஃபோக்கஸ் இப்போவும் ஷார்ட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி அந்த கை பாருங்கள், டைட் ஆகக்கூடாது, அதை ஃப்ரீயாக விட்டுருங்க, எதுவுமே வேண்டாம். இப்போ லேசான வேகம் கொடுங்க, கொஞ்சம் அழுத்தி அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்கள், ஹாஷாக வேண்டாம். இப்போ மறுபடியும் ஸ்லோ பண்ணுங்க, அவ்வளோதான்.
உங்கள் ஃபோக்கஸ் லாங், அந்த ஜேசிபி தெரியுதா? அங்கே கவனிங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டர் ரொம்ப ரைட் போகிற மாதிரி இருக்குது, ஸ்டடி பண்ணுங்க. நேர் point. Okay, slow, clutch, third, neutral, அப்படியே மேலே கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுக்கலாம். மறுபடியும் ஷார்ட், இது கொஞ்சம் அதிகம்தான். ஸ்பீட் கொஞ்சம் கொஞ்சமாக, இன்னும் கொஞ்சம், நேர் point. Okay, slow, clutch, 4, கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுக்கலாம். ரொம்ப ஹாஷாக வேண்டாம், ஒரு மீடியமாக மெயின்டைன் பண்ணுங்க. நேர் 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 நேர். ஓகே, ஸ்பீடை அப்படியே பேலன்ஸ். ஸ்பீடெல்லாம் சரியாக இருக்குது, ஆனால் அந்த பார்க்குறதும் பிடிக்கிறதும் தான் கொஞ்சம் மிஸ்டேக் வர மாதிரி தெரியுது. அந்த ஜேசிபிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களால் அவனை எப்படி கிராஸ் பண்ண முடியும், பின்னாடி யார் வராங்க, எல்லாத்தையும் மேலேயும் உங்களுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் வரும். டர்னிங்கில் கிராஸ் பண்ண முடியாது, கூடாது. இருந்தாலும் ரோடு கிளியராக இருக்கா பாருங்கள். ஏன்னா ஜேசிபி ரொம்ப ஸ்லோவாக போகும். இல்லை நமக்கு பயமாக இருக்குன்னா நமக்கு ரோடு நேரம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கலாம், கிட்ட நெருங்க வேண்டாம். போக முடியுமா?
இன்னும் ரோடு கிளியரா.
ஹார்ன் அடிச்சிருங்க லாங்காக, ஒன் டைம் லாங். ஓகே, இப்போ நம்ம தைரியமாக போகலாம். கண்ணு கெட்டின தூரம் உங்கள் ரோடை மட்டும் பாருங்கள். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் போதும். கொஞ்சம் ஸ்லோ. ஓகே, இப்போ ஸ்பீட். இந்த ஸ்லோ ஸ்பீடு எதுக்கு நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா?
ஆ.
ஒருத்தர் கிராஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவரை ஸ்லோ பண்ணி விட்டுடணும்.
கிராஸ் பண்றாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஸ்லோ.
அதே மாதிரி நமக்கு ஏதாவது இடைஞ்சல் வரப்போகுது அப்படின்னா ஸ்லோ பண்ணிக்கணும்.
நம்ம
அதை நம்ம ரோடு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதை ஆப்ரேட் பண்ணணும். இப்போ ரோடு கிளியராக இருக்குது, ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணுங்க.
லெஃப்ட்டு லைட்டாக இழுக்குது, கவனமாக இருங்க, ரொம்ப வேண்டாம். சின்ன லெஃப்ட் லைட் அட்ஜஸ்ட்மெண்ட். இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணிக்கலாம். கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு வண்டியை லெஃப்டில் ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஓரம் வாங்க, மிரரை பார்த்துட்டு. இப்போ ஸ்டடி, இப்போ பிரேக் கொஞ்சம் அழுத்துங்க, இன்னும் கொஞ்சம் அந்த அளவு அப்படியே பிடிங்க. இதுக்கு மேலே பிரேக்கை அதிகப்படுத்தவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம். வண்டி ஸ்மூத்தாக நிற்கும். நின்ன பிறகு முதல்ல செய்ய வேண்டியது நியூட்ரல். அதுக்கு பிறகு கிளச் எடுங்க, அதுக்கு பிறகு பிரேக் எடுங்க. ரைட், சூப்பராக ஓட்டுனீங்க. எனக்கு ஃபஸ்ட்டை விட எனக்கு பெஸ்ட்டாக தான் தெரியுது. ஆனால் இருந்தாலும் steering இல் அந்த அப்கிரேடிங் இன்னும் ஸ்லோவாகவே இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக கவனித்து ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா அடுத்த அடுத்த வண்டிங்க ஓட்டுறதுக்கும் நமக்கு வண்டி ஈஸியாக புரியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகே, இது மட்டும்தான் ஃபால்ட்டு, மற்றபடி வேறு எதுவும் அதிகமாக தெரியல. இன்னையோட 7வது நாள் இல்லையா, இன்னும் ஒரு 3 டேஸில் நீங்கள் ஃபுல் பிக்கப் ஆனால் தான் நம்ம ரிவர்ஸ்லேயும் கொஞ்சம் பார்த்துக்க முடியும்.
Yes sir.
நாளையிலேருந்து நம்ம ரிவர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.